Sindhu Bhairavi new promo. Sneha வந்து 3 நாள் கழிச்சு கண்டிப்பாக வந்து உண்மையை சொல்லணும். ஆனால் சிவா வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டான். அதனால் நாம் ஒரு ஐடியா பண்ணியே ஆகணுன்றாங்க. இந்த சிந்துவை கடத்திட்டா நம்ம இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்னேகா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்துவை கடத்திட்டு போயிட்டு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. யார் என்னை கடத்தினது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்னேகா வராங்க. ஏ ஸ்னேகா, நீ என்னை கடத்தினா? அம்மா உன்னை நான் தான் கடத்தினன்றாங்க. எதுக்காக இப்படி கடத்தினன்றாங்க. எதுக்காகவா? என் சிவாவை என்கிட்ட இருந்து பங்கு போடணும்னு நினச்சல, அதுக்காக தான்றாங்க. என் சிவாவை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சல, இனி உன்னை உசுரோட விட மாட்டேன். நீ இருந்தால் தானே இவ்வளோ பிரச்சனை, நீ இல்லாமல் உன்னை ஒரு வழியை நான் அடிச்சுட்டுனா என்ன பண்ணுவேன்றாங்க. இந்த உலகத்திலே உன்னை இல்லாத மாதிரி நான் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் நடந்துடும். ஏன் நான் ஆசைப்பட்ட சிவாவை கூட நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சிந்து, நான் இருக்கிற என் புருஷன் இருக்கிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியா இப்போ உன்னை ஏதாச்சும் பண்ணால் சிவா வந்து காப்பாற்ற போகிறான்? இல்லை இல்லை, கண்டிப்பாக சிவா உன்னை காப்பாற்ற மாட்டான் அப்படின்ட்டு சிந்துவை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து அதனால கஷ்டப்படுறாங்க. இங்கே பாரு ஸ்னேகா, விட்டுடு, உனக்கு என்ன டாக்டரை விட்டு போகணும் அவ்வளோதானே, போயிடுறேன், தயவு செஞ்சு விட்டுரு. அப்படியா நீ சொன்னால் உடனே நான் அதை நம்பி உன்னை விட்டுருவேனா? சிந்து, என்னுடைய வலையிலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நீ இங்கே இரு, சிவாவுடைய மனசை மாற்றி அந்த பஞ்சாயத்தில் எப்படியாச்சும் வந்து நான் சொல்கிற மாதிரி அவனை பேச சொல்லிடுறேன். அப்புறம் நானும் அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் உன்னுடைய கதையை நான் ஒட்டுமொத்தமாக முடிச்சிடுறேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அதுலேருந்து சிந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்க.